அசாம் மற்றும் பஞ்சாப் மாநிலங்களில் கூண்டோடு பாஜக தலைவர்கள் ராஜினாமா செய்திருக்கிறார்கள். ராஜினாமா செய்தது மட்டுமல்லாமல் அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கிய காரணங்கள் என்ன? பழங்குடியினர்களை தொடர்ந்து அமித்ஷாவும் மோடி அவர்களும் ஏமாற்றி இருக்கிறார்கள். அதனுடைய முழு விவரமும் பின்னணியும் என்ன? இது சார்ந்த முழு விவரமும் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய வீடியோஸ் பார்க்குற நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. பாஜகவிற்கு ஓரளவுக்கு ஆதரவு இருக்குதுன்னா அது வட இந்திய மாநிலங்கள் தான். அந்த வட இந்திய மாநிலங்களிலும் சகோதரத்துவம், மதசார்பின்மை இதெல்லாம் கடைபிடிக்காம பிளவுவாத அரசியல், இந்து முஸ்லீம் பிளவுவாத அரசியல், அயோத்தியில ராமர் கோயில், இது மாதிரி பிளவுவாத அரசியலை பயன்படுத்தி வாக்கு வங்கிகளை அறுவடை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி வாக்கு வங்கிகளை அறுவடை செய்து கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் தான் அசாம். வெகு விரைவில் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய அசாம் மாநிலத்தில் கிட்டத்தட்ட 17 நிர்வாகிகளும் பாஜகவுடைய தலைவரும் ராஜினாமா செய்திருக்கிறாங்க. ராஜினாமா கடிதத்தை வீசி எறிந்துவிட்டு ராஜன் கோஹேன் அவர்கள் சொல்லக்கூடிய மிக முக்கிய காரணம் என்ன? மற்றொரு மாநிலத்தில் முன்னாள் மேயராக இருக்கக்கூடியவர் ராஜினாமா செய்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம பாஜகவில் இருந்த 1000 தொண்டர்கள் 17 நிர்வாகிகள் எல்லாம் ராஜினாமா செய்துவிட்டு congress கட்சியில் இணைந்திருப்பதாக அதிரடியான ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா 4 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராஜன் கோஹைன் மட்டும் இன்னும் எந்த கட்சியிலும் இணையவில்லை. அதற்கு அவர் சொல்லக்கூடிய முக்கிய காரணம் என்ன? இது மட்டும் இல்லாம பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ கார்த்திக் சிங்கா அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறார். பாஜக ஆளக்கூடிய வட இந்திய மாநிலங்களிலேயே இது போன்ற ராஜினாமானா நம்முடைய மாநிலமான தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப், கர்நாடகா இது போன்ற மாநிலங்களில் பாஜக எட்டி வைக்கிறதுக்கே இடமில்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தொடர் ராஜினாமாக்கள் பாஜகவில் அரங்கேறி இருக்கு. இதற்கு ராஜன் கோஹேன் அவர்கள் சொல்லக்கூடிய முக்கிய காரணம், பாஜக அப்படிங்கிற கட்சி மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை வைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறாங்க. அசாம் மாநிலத்தின் பழங்குடியினர்களுக்கு தொடர்ந்து தீங்கை விளைவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப மற்ற கட்சியிலிருந்து தன்னுடைய கட்சிக்கு வரவழைத்து ஆட்சி செய்யறாங்கன்னு ராஜன் கோஹேன் சொல்றாருல்ல, அதை நுட்பமா கவனித்தோம்னா யார் சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா தற்பொழுது அசாமில் முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வா சர்மாவை தான் சொல்றான்னு நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா ஹிமந்த பிஸ்வா சர்மா இதற்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருக்கின்ற பொழுது பல்வேறு குற்றச்சாட்டுகள், இவர் ஊழல்வாதி, பல்வேறு குற்றங்கள் அப்படின்னு சொல்லி பாஜக ஹிமந்த பிஸ்வா மீது முத்திரை குத்தி இருந்தாங்க. இப்ப பாஜகவுடைய முதலமைச்சர் அசாமில் இருக்கிறார். இதைத்தான் அவர் நுட்பமா சொல்றாரு, மற்ற கட்சியில் இருக்கக்கூடியவர்களை பாஜக தன் கட்சிக்கு இழுத்து வைத்து ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறாங்கன்னு. மேலும் அவர் பல்வேறு காரணங்களை சொல்றாரு. அசாமில் இருக்கக்கூடிய பழங்குடியின தலித்துகளுக்கு எந்த உரிமையுமே கொடுக்கறது இல்லை. அப்ப அமித்ஷாவையும் 4 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ராஜன் கோகாய் அமித்ஷாவையும் மோடி அவர்களும் நேரடியாக சந்திக்க முடியாதான். ஹிமந்த பிஸ்வா என்ன சொல்றாரோ அதை தான் செய்யணும். அதனாலதான் அவர் தெள்ள தெளிவா பதிவு செய்திருக்கிறார், மற்ற கட்சியிலிருந்து வருபவர்களுக்கு தான் பாஜகவில் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி வருத்தத்துடன் தெரிவித்துவிட்டு தன்னுடைய பதவியை அவர் ராஜினாமா செய்திருக்கிறார். தொடர்ந்து அசாமில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்களையும் ஏமாற்றி இருப்பதாக அவர் ராஜினாமா கடிதத்தில் குறிப்பிட்ட குறிப்புகள் இதெல்லாம். இப்படியாக வட இந்தியாவில் பாஜக கோல வச்சிருக்கிற அந்த மாநிலத்திலேயே ராஜினாமானா, மற்றொரு மாநிலமான பஞ்சாப்லையும் அதிரடியான ஒரு ராஜினாமா அரங்கேறி இருக்கு. அவர் யார்? பஞ்சாப் அப்படிங்கிற மாநிலம் பாஜகவை விரட்டி அடிக்கக்கூடிய மாநிலம். இது மட்டும் இல்லாம உள்ளாட்சி தேர்தலுக்கே ஆள் இல்லாம அல்லல் பட்டு கொண்டிருந்த ஒரு மாநிலம் பஞ்சாப். பஞ்சாப் மாநிலத்தின் பாஜகவுடைய முன்னாள் மேயராக இருந்த சஞ்சீவ் பட்டியாலா அவர்களும் ராஜினாமாவை பிறப்பித்திருக்கிறார். அதாவது பஞ்சாப், அஸ்ஸாம், பீகார்ல ஏற்கனவே கட்சியில இருந்து உட்கட்சி பூசல்ல இருந்து ராஜினாமா. தொடர்ந்து இந்த ராஜினாமா மூலமா அவங்க சொல்லக்கூடியது, இவங்க எந்த உரிமைகளுமே செய்யறதில்ல, பிரதிநிதித்துவம் படுத்துறதில்ல, இது மட்டும் இல்லாம பிளவுவாத அரசியல் செய்யறாங்க, கட்சியிலேயே ஏற்கனவே பிளவு இருக்கு, நம்பிக்கை துரோகம் செய்யறாங்க. இதெல்லாம் பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை குறிப்பிடக்கூடிய மிக முக்கியமான செய்தியா நம்ம பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து தமிழ்நாடு, கேரளா, பஞ்சாப் இது போன்ற மாநிலங்கள் பாஜக எட்டி பார்க்க முடியாத மாநிலங்களா மாறிடுச்சு. அடுத்து பீகார், அசாம், டெல்லி இது போன்ற மாநிலங்களிலும் பாஜக எட்டி பார்க்க முடியாது அப்படிங்கிறது அங்கிருந்து வரக்கூடிய தகவல் அறிந்த வட்டாரங்களில் இருந்து வரக்கூடிய தகவலாக பார்க்கிறது. தொடர்ந்து பாஜக கட்சி மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களை இறக்குமதி தான் செய்யறாங்க. ஏன்னா ஒரு கட்சியோட கூட்டணி வைக்கிறாங்க, அந்த தேர்தலுக்காக கூட்டணி வைத்த பிறகு அவங்க தலையில ஏறிந்த பிறகு, சிம்ம சொப்பனத்துல ஏறிந்த பிறகு அந்த கட்சியவே சுக்குநூறா உடைக்கிறாங்க. ஏற்கனவே பீகார்ல விவிபி கட்சி தலைவராக இருந்த முகேஷ் சஹானி அவர்கள் இதை பதிவிட்டு இருந்தாரு. நாங்க பாஜகவுல தான் இருந்தோம், எங்களுக்கான சிறப்பு ஒதுக்கீடு எல்லாம் தரதா சொல்லியிருந்தாங்க, ஆனா அமித்ஷா சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் பாஜகவுல இருந்து விலகி காங்கிரஸில் இணைந்து தற்பொழுது பீகார் தேர்தலை சந்திக்க இருக்கிறார். தொடர்ந்து பாஜகவில் இருக்கக்கூடிய நிலையா இருக்கக்கூடியவங்களால கட்சி வளருதா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. மற்ற கட்சியிலிருந்து வரவங்களாலதான் பாஜக வளர்ந்து கொண்டு இருக்குதுன்னு பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர் ராஜன் கோகைன் அவர்களே தெள்ள தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இதற்கு உதாரணமா தமிழ்நாட்டை எடுத்துக்கோங்க. தமிழ்நாட்டில் அண்ணாமலைக்கும் பாஜகவுக்கும் 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன தொடர்பு இருந்தது? எந்த தொடர்புமே இல்லை. குறிப்பா அமித்ஷா அவர்கள் அண்ணாமலையை தமிழ்நாட்டில் இறக்குறாரு. இறக்குனது பக்கம் பாஜகவை பெரிய பிரபலமான கட்சியை தமிழ்நாட்டில் பறக்க விடுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலைக்கு என்ன நேர்ந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். இதை தான் தெள்ள தெளிவாக ராஜன் கோகைன்னு சொல்றாரு. பாஜக அப்படிங்கிற கட்சி அவங்களோட கட்சி தலைவர்கள் இருந்து வளர்வதில்லை, மற்ற கட்சியில் இருக்கக்கூடியவர்களை தான் மற்ற கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பாஜகவை வளர்த்து விடுகிறார்கள். அதற்கு பிறகு அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் இழைக்கிறாங்க. அப்படியாகத்தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். சொந்த கட்சியின் உரிமையவே பாஜகவுக்கு அடகு வைத்து விட்டாருன்னு ஏற்கனவே எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டியிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பாஜக இப்ப சொல்லிக்கிறாங்க, எங்களுக்கு 50 கோடி உறுப்பினர்கள் இந்தியாவுல பல பேர் இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே உலகத்திலேயே மிகப்பெரிய இயக்கம் RSS தான் அப்படின்னு சொல்லிப்பாங்க. மோடி அவர்கள் வெளிநாட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், RSSல இருந்து வரோம் அப்படின்லாம் சொல்ல மாட்டாரு. சாவர்க்கரையும் கோட்சே நாடுன்னு சொல்ல மாட்டாரு. நேருவோடைய நாடு, காந்தியோடைய நாடுன்னு தான் உலக மத்தியில பிரபலப்படுத்திக்குவார். அப்படி இவங்க RSS இயக்கம் ஏற்கனவே இந்தியாவில் பலமுறை தடை செய்யப்பட்ட இயக்கமா இருக்கிறத வெளிநாடுகளை ஒரு சொல்ல முடியாது. காந்தியும் நேருவோடைய நாடும் தான் சொல்ல முடிகிறது. ஏனென்றால் அவங்களுக்கே தெரிந்திருக்கிறது RSS அப்படிங்கிற இயக்கத்தை மக்கள் எந்த அளவுக்கு எதிர்க்கிறாங்க அப்படின்னு தெரிந்து கொண்டே தொடர்ந்து RSS அஞ்சல் தலை வெளியிடுறது, நாணயம் வெளியிட்டு RSS வந்து பிரதிநிதித்துவம் படுத்திட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பக்கமும் குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா RSS செய்த வரலாற்றெல்லாம் மாற்ற முடியுமா அப்படின்னா நிச்சயமா மாற்ற முடியாது. RSS அப்படிங்கிறது இயக்கம் இந்தியாவுடைய மாபெரும் தலைவர்களை கொன்ற இயக்கமாகத்தான் இன்றளவும் கருதப்படுகிறது. அப்படி ஒரு இயக்கத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களையும் இயக்கத்தையும் தொடர்ந்து தலை நிமிர்ந்து தொடர்ந்து அவங்களுக்கு கொடி பிடித்து கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள்னு ஏற்கனவே பாஜக தலைவர்களும் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மோடி அவர்கள் RSS என்னதான் தூக்கி நிறுத்தி பிடித்தாலும் பொய் அப்படிங்கிறது ஒரு சில நாட்களுக்கு தான் நிலைக்கும், அது திடீர்னு அழிந்து விடும். ஆனால் உண்மை மட்டும்தான் நிலைக்கும். வரலாறை அவங்க திரிக்க பார்க்கிறாங்க, வரலாறை திரிக்க முடியாது. RSS எப்படியாப்பட்ட இயக்கம், என்னென்ன தலைவர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்களை செய்தது, ஆனால் அந்த இயக்கத்தை இந்தியாவோட சுதந்திரத்துக்கே மாபெரும் போராட்டம் செய்த மாபெரும் இந்தியாவோட சுதந்திரத்துக்கே போராட்டம் பண்ண இயக்கம் தான் மோடி அவர்கள் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடிட்டு இருக்காரு. அப்படியெல்லாம் நடக்க இயலாது, நடக்கவும் முடியாது, வரலாறையும் திரிக்க முடியாது. இப்படி இந்த RSS இயக்கத்தின் மூலமாகத்தான் வட இந்தியாவில் அவங்க ஆட்சி அமைத்தாங்க. எதற்கு இந்த உதாரணம்னா அஸ்ஸாமு, டெல்லி, உத்தரப்பிரதேசம் இது போன்ற மாநிலங்கள் எல்லாம் RSS உடைய சித்தாந்தத்தையும் கொள்கையும் தான் மிக பிரபலப்படுத்தி ஆட்சி அமைத்தாங்க. அப்படி RSS உடைய அந்த சித்தாந்தமும் பாஜகவுடைய கட்சியும் வலுப்பெற்று இருக்கக்கூடிய வட மாநிலத்திலேயே தொடர் ராஜினமானா மற்ற மாநிலங்கள்ல நினைத்து பாருங்கள் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த RSS நம்ம கோட் பண்ணியிருக்கோம். அதாவது அசாம், உத்தரப்பிரதேசம், டெல்லி, மற்ற மாநிலங்கள் எல்லாம் RSS இயக்கம் நல்லா கோல வச்சு கொண்டு இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய மாநிலத்திலேயே தொடர் ராஜினாமா நடந்திருக்குதுன்னா இது வந்து பாஜகவுடைய அரசாங்கம் கவுழ போகிறதுக்கான ஒரு மிக முக்கிய ஆதாரம். நிர்மலா சீதாராமன் கணவர் அவர்களும் மோடி அரசாங்கத்தை கடுமையான விமர்சனம் பண்ணியிருக்கிறார். ஏன்னா இந்தியாவில் இந்த ஆட்சி தொடர போறது கிடையாது, இது என்னைக்கோ ஒரு நாள் கவுழ போகிறதுன்னு பாஜகவில் இருக்கக்கூடியவர்களும் பாஜகவில் இருந்த தலைவர்களுமே பாஜகவை தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு வராங்க. அதனால ஒரு பக்கம் அசாமில் எல்லா கூண்டோடு ராஜினாமா செய்திருக்கிறாருங்க, பஞ்சாபில் முன்னாள் மேயர் அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறாங்க. அதில் இருந்து தொடர்ந்து பயணித்தவர்களே சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, இந்த கட்சி இந்தியாவுக்கு நல்லது கிடையாது, மக்கள் விரோத கட்சி, இந்துத்துவா கொள்கையை திணிக்கிற கட்சி, அனைவரும் ஒரே கொள்கையை தான் பின்பற்றணும்னு நினைக்கிற கட்சி, அதனால இந்த கட்சியில பயணிக்க எங்களுக்கு விரும்பலன்னு சொல்லிட்டு காங்கிரஸில் இணைந்திருக்கிறாங்க. காங்கிரஸில் ஏன் இணைகிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து உண்மைக்கு எதிராகவும் நம்பிக்கைக்கு எதிராகவும் பேச மாட்டாங்க. அவங்க இருக்கிறத இருக்கிறபடியே பேசுவாங்க, மக்கள் மத்தியில ஆதாரத்தோட பேசுவாங்க அப்படின்னு பாஜக தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆதாரத்தை முன்வைத்து மக்களிடையே பேசுகிற கட்சி காங்கிரஸாகவும், கற்பனை உலகத்திலையும் உண்மைக்கு எதிராகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி பாஜகவும் பிரித்து காட்டியிருக்கிறார்கள் பாஜக தலைவர்கள். அதனால மக்களாகிய நீங்கள் உண்மையை நம்பக்கூடிய அறிவியல் பூர்வமான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய காங்கிரஸை நம்புவீர்களா, இல்ல பிளவுவாதம், இந்து முஸ்லிம் பிளவுவாதம், கற்பனை, கட்டுக்கதைகள் இது போன்ற கருத்துக்களை மக்களிடையே பரப்புகிற பாஜகவை நம்புவீர்களா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.